போது இக்கு, இச்சு, இத்து, இப்பு போன்ற மெய்யெழுத்துக்கள் மிகுந்து வந்தா அது பேர் வல்லினம் மிகும் இடங்கள். அதே இந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பு போன்ற மெய்யெழுத்துக்கள் வராமல் ரெண்டு எழுத்து சேர்ந்துச்சுன்னா அது வல்லினம் மிகா இடங்கள். இப்போ வல்லினம் மிகும் இடங்களுக்கு எடுத்துக்காட்டு பார்ப்போம். வல்லினம் மிகும் இடங்கள்னா ஆ, இ, உ எனும் சுட்டெழுத்துக்கு பின் வல்லினம் மிகும். ஆ, இ, உ எனும் சுட்டெழுத்துக்களும் ஏ என்ற வினா எழுத்துக்கு பின்னாடியும் வல்லினம் மிகுது. ஆ கூட்டல் பையன் அப்பையன், ஈ கூட்டல் செடி இச்செடி, ஏ கூட்டல் பனி எப்பனி. அந்த, இந்த, எந்த, அங்கு, இங்கு, எங்கு, அப்படி, இப்படி, எப்படி, இது கூடயும் வல்லினம் மிகும். அந்த கூட்டல் கோவில் அந்த கோவில், அங்கு கூட்டல் சென்றான் அங்கு சென்றான், எங்கு கூட்டல் போனான் எங்கு போனான். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். இப்போ இரண்டாம் வேற்றுமை தொகை என்னது? ஐ. நூலை படித்தான், நூலை படி, நூலை கூட்டல் படி, இந்த ஐ வெளிப்பட்டு வரும்போது வல்லினம் மிகும். பாலை கூட்டல் குடி. நான்காம் வேற்றுமை தொகை கு, நான்காம் வேற்றுமை தொகை கு. அவனுக்கு கூட்டல் கொடுத்தான், அவனுக்கு கொடுத்தான், அவனுக்கு கூட்டல் கொடுத்தான், அவனுக்கு கொடுத்தான். பணிக்கு சென்றான், பணிக்கு கூட்டல் சென்றான், பணிக்கு சென்றான். 2, 3, 4, 5 வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையின் பின் வல்லினம் மிகும். தண்ணீர் கூட்டல் குடம், தண்ணீர் குடம். மரம் கூட்டல் பெட்டி, மரப்பெட்டி. பூட்டு கூட்டல் சாவி, பூட்டு சாவி. விழி கூட்டல் புனல், விழிப்புணல். கருப்பு கூட்டை. பண்பு தொகையில் வல்லினம் மிகும். பண்பு தொகைனா எப்படி அதோட பண்பை சொல்றதா பண்பு தொகை. பச்சை கூட்டல் பாம்பு, பச்சை கூட்டல் பாம்பு பண்பு. பச்சை கூட்டல் கிளி, பச்சை கிளி. பெயரொட்டு பண்பு தொகையின் பின் வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு சாரை பாம்பு, கோரை புல். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். சாரை பாம்பு, கோரை புல். உவமை தொகையில் வல்லினம் மிகும். மலர்கண், உவமை தொகை மலர்கண், தாமரை கை. மலர் கூட்டல் கண்ணில் இக்கு, தாமரை கூட்டல் கையில் இக்கு. ஓரெழுத்து ஒரு மொழியின் பின் வல்லினம் மிகும். தீச்சுடர் பூக்கூடை, தீச்சுடர் பூக்கூடை.
நெக்ஸ்ட்டு லைவுக்கு வந்து எல்லாரும் கொஞ்சம் ஹாய் சொல்லுங்க. ஓரெழுத்து ஒரு மொழியின்ல வல்லினம் மிகும் பார்த்தாச்சு. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். அழியா புகழ், ஓடா குதிரை. அழியா புகழ், ஓடா குதிரை. இது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு பின் வல்லினம் மிகும். 10 பாட்டு, 8 தொகை. வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு பின் வல்லினம் மிகும். புற ஒற்று. ஹாய் நினியா bye man, I am weak in Kannada. நீங்கள் tnpsc பார்க்குறீங்களா, எழுதுறீங்களா? ஏதாவது டவுட்னா கேளுங்க. வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு வந்து 10 பாட்டு, 8 தொகை. புற ஒட்டு ரெட்டிக்கும் உயிர் நெடில் தொடர் குற்றியலிகரங்களில். Thanks for your comment Niniya பாய். நானும் ப்ரிப்பேர் தான் பண்ணுறேன். ஸோ சேர்ந்தே படிப்போம். நீங்கள் எதுவும் டவுட்னா கேளுங்க. புற ஒற்று ரெட்டிக்கும் உயிர் நெடில் தொடர் குற்றியலிகரங்களின் பின் வல்லினம் மிகும். நாடு பற்று, நாட்டுப்பற்று, பற்று கொடு, பற்று கொடு இக்கு வருது. முற்றியலுகரத்திற்கு பின் வல்லினம் மிகும். பொதுத் தேர்வு. முற்றியலுகரத்திற்கு பின் வல்லினம் மிகும் பொதுத் தேர்வு. திருக்குறள். முற்றியலுகரத்திற்கு பின் வல்லினம் மிகுதல திருக்குறள், திருக்குறள். சால தவ போன்ற உரிச்சொற்றொடருக்கின் பின் வல்லினம் மிகும். சால பேசினான், தவச் சிறந்தது. சால, தவ, ஒரு, நனி, கடி இதெல்லாம் உரிச்சொற்றொடர். அடுத்து 15(1) ஆய், என, இனி, ஆக இதுக்கு பின்னாடிலாம் வல்லினம் மிகும். இனி காண்போம், என கூறினான், ஆகச் செய்வோம் இதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். Thanks for வாட்சிங். வல்லினம் மிகும் இடங்கள் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வல்லினம் மிகா இடங்கள் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.